ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், டிஎன்எஸ்சிடிசிக்கு மீண்டும் வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுப்பாங்களா, மறுபடியும் வந்து கால் லெட்டர் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு வந்து மறுபடி கால் லெட்டர் வந்து அனுப்புறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குதா? ஸோ எவ்வளோ மார்க் உடையவர்களுக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுப்புறதுக்கான சான்ஸ் இருக்குது, இன்னும் வரை யாருக்கு எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்னும் அனுப்பலை அப்படின்ற டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் டிஎன்எஸ்சிடிசி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த டிஎன்எஸ்சிடிசி இந்த டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கான கால் லெட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் மந்தோடு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கால் லெட்டர் இன்னும் அனுப்பலை. ஆனால் இவ்வளோ தானே நிறைய பேர் சொல்கிறாங்க, வந்து ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதற்கப்புறமாக இன்னும் நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் லெட்டர் வந்து அனுப்பவே ஆரம்பிக்கலை. அதாவது இன்டர்வியூக்கு அந்த ப்ராக்டிக்கலுக்குன்னு இன்னும் கூப்பிடல, ப்ராக்டிக்கலும் வந்து நடக்கலை. அந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள் இருக்குது. ஸோ ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் அனுப்பியிருக்காங்க. இன்னும் நிறைய மாவட்டங்கள், முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே வந்து கால் லெட்டர் அனுப்பலை. ஸோ நிறைய பேருக்கு வந்து இன்னுமே அவ்வளோதான், இன்னுமே வராதா அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி கிடையாது. இப்போ ப்ராக்டிக்கல் ஒன்ஸ் அவங்க போனாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலில் நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் ஆகலாம். எல்லாருமே வந்து ப்ராக்டிக்கலில் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்ல முடியாது. ஸோ செகண்ட் லிஸ்ட்டு மாதிரி செகண்டாக உங்களுக்கு வந்து கால் லெட்டர் அனுப்புறதுக்கான சான்ஸும் வந்து இருக்குது. முக்கியமாக இதில் எவ்வளோ மார்க் வந்து இருந்திருந்தால் இதற்கான சான்ஸ் வந்து இருக்கும், எவ்வளோ மார்க் வந்து இருந்தால் இந்த கால் லெட்டர் வந்து அனுப்புறதுக்கான சான்ஸ் இருக்குது. என்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில மாவட்டங்கள், கும்பகோணம் மாவட்டத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு, சாரி கும்பகோணம் மாவட்டம் கிடையாது, கும்பகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மார்க் உள்ளவங்களுக்கெல்லாம் கூட கால் லெட்டர் அனுப்பியிருந்தாங்க. இன்னும் வேறு வேறு டிஸ்ட்ரிக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது மார்க் எடுத்தவங்களுக்கு கூட கால் லெட்டர் அனுப்பாமல் விட்டுருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எந்த இது இவ்வளோ மார்க் உடையவங்களுக்கு தான் அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்மளோட இன சுழற்சி முறை வந்து நிறைய இருக்குது. ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வேகன்சிஸ் கொடுப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே வந்து செக் பண்ணியிருப்பீங்க, ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் வந்து உங்கள் கம்யூனிட்டிக்கு இந்த ஊரில் இவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, இந்த ப்ரையாரிட்டி, இந்த முன்னுரிமை சான்றிதழ்கள்லாம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இவ்வளோ வேகன்சிஸ் அந்த மாதிரி தான் வந்து அலர்ட் பண்ணுவாங்க. அதில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைவான மார்க் எடுத்தவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் லெட்டர் வந்திருக்கு. இது முப்பது மார்க்குக்கு மேலே எடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் கால் லெட்டர் வராமல் இருக்குது. ஸோ அதற்கான ரீசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுதான். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐஆர்டி ஐஆர்டி வந்து நீங்கள் ட்ரைனிங் முடிச்சிருந்தீங்க, அதோடு கூட ஒரு இருபத்தஞ்சி மார்க்குக்கு மேலே எடுத்துருக்குறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுப்புகிறாங்க. ஸோ அனுப்பாமல் இல்லை. ஸோ மீண்டும் வந்து வருமா, அதுதான் வந்து நிறைய பேரோட டவுட்டு. மறுபடியும் வந்து நமக்கு கால் லெட்டர் அனுப்புறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்னு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அனுப்புனா அனுப்பலாம். ஏன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்திருக்கு, தஞ்சாவூர் மாவட்டம் வரல, கடலூர் மாவட்டம் வரல. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து டிஸ்ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால் லெட்டர் வரவே இல்லை. ஸோ அவங்களுக்கெல்லாம் அனுப்புவாங்க. ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் இந்த அக்டோபரில் வந்து அவங்க அனுப்பலாம். இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பரில் கூட அனுப்பலாம். மீண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் வைப்பாங்க. ஸோ இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செகண்ட் லிஸ்ட்டாகவும் வந்து அவங்க கூப்பிட்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ப்ராக்டிக்கல் அட்டன் பண்ணியிருந்தாலும் ஒரு சிலவங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலவங்க வந்து பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டு வரும் கண்டிப்பாக. வந்து இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐஆர்டிலாம் முடிச்சுட்டு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, முப்பது மார்க்குக்கு மேலே எடுத்துருக்க சிஸ்டர், ஆனாலும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம், எனக்கு வரல அப்படின்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு செகண்டாக உங்களுக்கு வந்து வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ செகண்ட் லிஸ்ட்டு அப்படின்னு ஒன்று எடுத்து அனுப்புவாங்க. இதோடு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரையாரிட்டி ஏதாவது ஒரு முன்னுரிமை சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சுருக்கிறீங்க, முதல் தலைமுறை பட்டதாரி, கலப்பு திருமணம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் கால் லெட்டர் அனுப்புறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். மேலும் தகவலுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.